தித்திக்கும் என் அன்னை தமிழை வாழ்த்தி வணங்கி முத்துநகரின் நல்முத்தாய் வெளியும் இந்த விவாதிக்க நாம்

முதல்லோம்பல் பாரம்பரியம் ரொம்ப முக்கியமானது பொருளாதாரம் இயற்றலும் காத்து வகுத்தலும் அல்லது அரசு இன்னும் வந்து கழிவு அடங்க வைக்கிறது கரையை அரைச்சிட்டு போக மண்ணிலை அம்மா தி இன்றைய மர்மங்கள் இல்லாத வீடு எப்படி வீடு தெரியுமா வைஃபை ஸ்கூலில் நாங்கள்லாம் அவ்வளவு பட்ஜெட் போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க ஆனால் ஒன்று மட்டும் சொல்லியிருக்காங்க யாரும் பிள்ளையை கல்யாணம் பண்ணது மெல்ல பாட்டு மாமியார்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்த மாதிரி கூறியிருக்கிறாங்க அடுத்ததாக நமக்கு மா மாமியார் என்ற ஒரு அணியின் சார்பில் திருமதி உமா மகேஸ்வரி எம்எஸ்சி பிஎட் அவர்கள் ஆசிரியர் வாங்க அவங்க